ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப்ஃபுல்லி எல்லோரும் நல்லா இருக்கீங்க நான் நம்புகிறேன். ஸோ நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் ஆல்ரெடி தம்ப்நெயிலை பார்த்து தெரிஞ்சிருந்திருப்பீங்க. ஸோ ஆமாங்க, இந்த வீடியோக்கான டாபிக் ஒரு நாள் இரவில். ஸோ இந்த ஒரு நாள் இரவில் அப்படிங்கிற இந்த டைட்டிலை நீங்கள் பார்க்கும்போது படிக்கும்போது உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். ஒரு நைட்டில் நடக்கிற ஒரு விஷயங்களை பற்றி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நைட்டில் நடக்கிற விஷயங்கள் என்னங்கிறத நான் வந்து ஒரு கதையோட உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது கதைன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இது ஒரு கதை தான். ஆனால் இந்த கதை சில பேர் வாழ்க்கையில் அது உண்மையாக கூட நடந்திருக்கலாம். இல்லை சில பேர் வாழ்க்கையில் இதுக்கப்புறம் இந்த மாதிரியான விஷயங்கள் உண்மையாகவும் நடக்கலாம். அடுத்த நொடி என்ன நடக்கும்னு தெரியாத இந்த உலகத்தில் தான் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்மளை படைச்சவனை தவிர அந்த காரியத்தை வேற யாராலையும் யூகிச்சோ இல்லை உறுதியாகவோ சொல்ல முடியாது. ஸோ இந்த கதையை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயங்கள் அந்த இரவில் யாருக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத என் கூட சேர்ந்து நீங்களும் அந்த இரவில் பயணிக்க போகிறீங்க. வாங்க இப்போ அந்த இரவில் என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். இந்த கதையை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 கேரக்டர்ஸ் நாம் எடுத்துக்கலாம். இந்த 4 கேரக்டர்ஸ் அவங்களுடைய லைஃப்பில் அந்த ஒரே ராத்திரியில் அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த 4 பேர் யாருங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த கதையில் அந்த 4 பேருடைய கேரக்டர்ஸ் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு பக்கம் ஒரு பிஸ்னஸ்மேன், ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு பிஸ்னஸ்மேன். அவனுக்கு பார்த்துட்டிங்கன்னா பணம் தான் கடவுள் மாதிரி. ஸோ அவனை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழை மக்கள், காசு இல்லாத மக்கள், அந்த மாதிரியான, அதாவது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற எல்லா மக்களுமே இந்த பூமிக்கு பாரம், அவங்க எல்லாமே அழிச்சிடணும், இந்த நாட்டிலையும் சரி இந்த உலகத்துலேயும் சரி அவங்களாம் வாழவே தகுதியற்றவங்க அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு சர்வாதிகாரி மாதிரியான ஒரு கேரக்டர் அவனுக்கு வந்து இருக்குது. ஸோ அவனை பொறுத்த வரைக்கும் பணம், சொத்து இதுதான் பெரிய விஷயம். அவனை கீழே பார்த்துட்டிங்கன்னா பணபலமோ அதிகார பலமோ ஆள் பலமோ எக்கச்சக்கமாக குவிஞ்சு கிடக்குது. இன்னொரு பக்கம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு நடுத்தர வர்க்கத்தை சார்ந்த ஒரு மிடில் கிளாஸ் ஒரு பையன். அவனுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அம்மா அப்பா, ஒரு சின்ன டீ கடை வச்சு ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான். அவனுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு குணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவன் கடையில் வந்து யார் பசியாக யார் வந்தாலுமே அவங்க கையில் அவங்களுக்கான பணம் இல்லைனா கூட அவங்களுக்கு இவன் இலவசமாக அந்த டீ, அவங்களுக்கு பசி போக்குறதுக்கு என்னென்ன அவனுடைய கடையில் இருக்கோ அதை கொடுத்து அவன் உதவி பண்ணிட்டு வரான். ஸோ ஒரு பக்கம் அவனுக்கு வந்து குடும்ப கஷ்டங்கள், வியாபார ரீதியாக, குடும்ப ரீதியாக அவனுக்கு வந்து வறுமை இருந்தாலும் கூட அந்த வறுமையிலையும் அவன் மற்றவங்களுடைய பசியை அவன் வந்து போக்கிட்டு வந்துட்டு இருக்கான். ஸோ ரெண்டுமே அவன் பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கான். அப்படி ஒரு கேரக்டர். இன்னொரு பக்கம் பார்த்துட்டிங்கன்னா, ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஒரு கிளர்க். அவர் பார்த்துட்டிங்கன்னா அவருடைய வேலையில் ரொம்ப உண்மையாக நேர்மையாக வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்காரு. ஸோ ஒரு இடத்துல நாம் வந்து உண்மையாக நேர்மையாக இருக்கிறோம்னா அந்த இடத்துல நம்மளை சுற்றி இருக்கிற ஆட்கள் நம்மளை எப்படியா ட்ரீட் பண்ணுவாங்க, அங்கே என்ன மாதிரியான பாலிடிக்ஸ் நடக்குங்கிறத நம்ம எல்லாருக்குமே அது நல்லாவே தெரியும். ஸோ அதே மாதிரி தான் அவரும் அந்த வேலையில் ஃபேஸ் பண்ணுறாரு. அவர் உண்மையாக நேர்மையாக இருக்கிறதுனால அது மற்ற எம்ப்ளாயீஸ்க்கு வந்து அது வந்து பிடிக்கல. நிறைய விஷயங்களில் இவரை வந்து கார்னர் பண்ணுறாங்க. ஸோ ஒரு பக்கம் அவருடைய ஃபேமிலி லைஃப்னு பார்த்துட்டிங்கன்னா, அவருக்கு ஒரு ஒய்ஃப், ஒரு அழகான ஒரு பையன் இருக்கான். ஸோ அந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே ஒரு மெடிக்கல் ரீதியாக ஒரு ப்ராப்ளம் அவனுக்கு உடம்புல இருக்குது. ஸோ அந்த மெடிக்கலுக்கு அந்த பையனுக்கு வேண்டி அவர் நிறையவே பிரயாசப்பட்டுட்டு இருக்கிறாரு. ஸோ இப்படி அவருடைய லைஃப் போயிட்டுருக்கு. ஸோ கடைசியாக அந்த கேரக்டர் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா, அவன் ஒரு திருடன். ஒரு திருடனை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்க, பேசிக்காக ஒரு இடத்துல ஃபஸ்ட்டு நோட்டம் விடுவாங்க. எந்த இடத்துல வந்து பணம், நகை யார்கிட்ட வந்து அதிகமாக இருக்குது, எந்த வீட்டில் வந்து எல்லாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தானே அவங்க வந்து அவங்களுடைய இதை வேலையை காமிப்பாங்க. ஆனால் இந்த திருடனை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் பண்ண மாட்டான். இவனை பொறுத்த வரைக்கும் ஒரு ரேண்டமாக ஒரு இடத்துக்கு போவான். அவனுக்கு எந்த வீட்டில் திருடணும் தோணுதோ அந்த வீட்டில் இறங்கி அங்கே உள்ளவங்க ஆட்களை மிரட்டி அங்கே உள்ள பணம், நகை எதுவாக இருந்தாலும் சரி, அது மிடில் கிளாஸ் வீடாக இருக்கட்டும், ஒரு பணக்கார வீடாக இருக்கட்டும், இல்லை அந்த வறுமை கோட்டைக்கு கீழே இருக்கிற வீடாக இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அவன் அதெல்லாம் பார்க்க மாட்டான். நேராக உள்ளே போவான், மிரட்டுவான், அவங்கக்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுவான். இந்த மாதிரி தான் அவனுடைய லைஃப் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அவனுக்கு இரக்க குணம் அப்படிங்கிறது ஒரு துள்ளி கூட கிடையாது. எப்படின்னா, இந்த வழிப்பறி பண்ணுவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி போகிற வரவங்க கிட்ட இருந்து அவங்களுடைய செல்ஃபோனு, அவங்க செலவுக்குன்னு வச்சிருக்கிற அந்த சின்ன பணமாக இருக்கட்டும், காதில் கழுத்தில் போட்டுட்டு இருக்கிற நகைகளாக இருக்கட்டும், இப்படி எல்லாம் அவங்கள மிரட்டி அவன் வந்து அந்த வேலைகளும் அவன் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கான். ஸோ இரக்க குணம் அவனுக்கு துளியும் கிடையாது. இப்படி தான் அவனுடைய லைஃப் அவன் வந்து லீட் பண்ணி போயிட்டுருக்கான். ஸோ இப்போது இந்த 4 கேரக்டர்ஸ் நீங்கள் பார்த்துட்டீங்க. ஸோ இந்த 4 கேரக்டர்ஸ்க்கும் ஒரு நைட்டில் ஒரு சில விஷயங்கள் அவங்களுடைய வாழ்க்கையை அடுத்து மாற்ற போகுது.
அந்த விஷயங்கள் என்னங்கிறத நாம் இப்போ பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து அந்த பிஸ்னஸ் மேனை பார்த்தோம் இல்லையா? அந்த பிஸ்னஸ் மேனுக்கான விஷயங்கள் வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும். அவன் பணத்து மேலே எவ்வளோ ஒரு மோகமாக இருந்துட்டு இருந்திருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பணம், அந்த அதிகாரம், அந்த ஆள்பலம் எல்லாமே இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவனை விட்டு விலகி போகுது. ஏன்னா அவன் ஒரு பெரிய விஷயத்தில் லாக் ஆயிட்டான். அவன் யாரை வந்து பெருசாக நம்புனானோ எல்லாரும் அவனை இப்போ கை விட்டுட்டாங்க. அந்த விஷயத்துலேருந்து இப்போ அவன் வெளியே வந்தாகணும்னா அவன் இப்போ போலீஸில் சரண்டர் ஆகி ஆகணும். ஆனால் அவனுக்கு சரண்டர் ஆகுறதுக்கும் பயம். எங்கே நம்மளை வந்து ஜெயிலே வச்சு யாராவது போட்டு தள்ளிடுவாங்களோ அப்படிங்கிற பயமும் அவனுக்கு இருக்குது. அதனால் இப்போ அடுத்து நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட தெரியாமல் அவன் வந்து முழிச்சிட்டு இருக்கான். ஒரு பக்கம் அவனுடைய பேங்க்ல இருக்கிற அமௌண்ட் எல்லாமே ஃப்ரீஸ் ஆகுது. இன்னொரு பக்கம் போலீஸ் அவனை தேடி அவனை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அவன் நம்பின எல்லா பொலிட்டிக்கல் சார்ந்த ஆட்கள் எல்லாருமே அவனை கைவிட்டுட்டாங்க. ஸோ இவனுக்குன்னு இப்போ ஒருத்தரும் கிடையாது. அந்த தனிமை, அந்த ஒரு பயம் அவனுக்கு முத முறையாக அவனுடைய லைஃப்பில் எட்டி பார்க்குது. என்ன பண்ணுறதுன்னு அவனுக்கு தெரியல. உடனே அவன் அந்த அவனுடைய அவ்வளோ பெரிய பங்களா விட்டு வெளியே வந்து ரோடு ரோடாக சுற்றிக்கிட்டு இருக்கான். அடுத்து நாம் என்ன பண்ண போகிறோன்னு தெரியாது. யாரை பார்த்தாலும் பயம், இவங்க நம்மளை ஏதாவது ஒன்று பண்ணிடுவாங்களோ சொல்லிட்டு அந்த பயத்தோடையே ரோட்டில் தன்னந்தனியாக சுற்றி அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். ஸோ இன்னொரு பக்கம் அந்த மிடில் கிளாஸ் பையன் சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த டீ கடைக்காரன், அவனுடைய டீ கடை பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு ஆக்சிடெண்ட் நடக்குது. அந்த ஆக்சிடெண்ட்டில் ஒரு பெரியவர் ஒருத்தர் வந்து விழுந்து கிடக்கிறாரு. இதை பார்த்த உடனே அவனுக்கு ஒன்றுமே புரியல. ஐயோ என்னடா ஆச்சுன்னு சொல்லிட்டு உடனே ஓடி போயிட்டு அந்த பெரியவரை பார்த்து அவரை தூக்கிட்டு இப்போ ஒரு ஆட்டோவில் வச்சுட்டு அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு இருக்கான். ஸோ அதே மாதிரி இந்த பக்கம் நம்ம அந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்கார் இல்லையா, அவர் பார்த்துட்டிங்கன்னா ஒரு பெரிய ஒரு சுச்சுவேஷனில் இப்போ மாட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய பையனுக்கு இப்போ வந்து உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், இல்லைன்னா அவனுக்கு வந்து பொழைக்கவே முடியாதுங்கிறத மாதிரி விஷயம் வந்து அவர் வந்து கேள்விப்படுறாரு. ஸோ அவர் அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு அவருக்கால யோசிக்க கூட முடியல. ஒரு பக்கம் பையன் அங்கே உயிருக்கு போராடிட்டு இருக்கான், இன்னொரு பக்கம் அவங்க ஒய்ஃப் வந்து அவரை ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பணம் ஏற்பாடு பண்ணுங்கன்னு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஒரு 2 நபர் அவங்களுடைய வேலையை முடிக்கிறதுக்கு வேண்டி கையில் பணத்தோட இவர் தான் அந்த வேலையை முடிச்சாகணும் அப்படின்னு ஒரு விஷயத்தில் 2 பேரும் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இப்போது ஒரு பக்கம் பையனுடைய உயிரை காப்பாற்றணும், இன்னொரு பக்கம் அவங்க ஒய்ஃபும் ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் பணம் தேவைப்படுது, இன்னொரு பக்கம் வேலையில் உண்மையாக இருக்கணும், நமக்கு நாம் நேர்மையாக இருக்கணும். இது எல்லாமே அவருக்கு வந்து ப்ரெஷர் பண்ண ஆரம்பிக்குது. அவர் எதுவுமே யோசிக்கலை. இப்போதைக்கு அவருடைய பையனுடைய உயிரை காப்பாற்றி ஆகணும். ஸோ தன்னுடைய வாழ்க்கையில் முத முறையாக ஒரு விஷயத்த பண்ணுறாரு. ஆனால் அந்த விஷயத்த பண்ணதுக்கப்புறமா அடுத்த வினாடிகள் அவருக்கு என்ன நடக்க போகுதுன்னு அப்போது அவருக்கு தெரியலை. ஒரு சின்ன கையெழுத்து தான். அந்த சின்ன கையெழுத்து அடுத்து தன்னுடைய வாழ்க்கையே எப்படியாவது புரட்டி போக போகுதுன்னு அவரால் யூகிக்க கூட முடியல. யோசிக்காம அந்த கையெழுத்தை போடுறாரு. அவங்க கொடுக்க வேண்டிய அந்த பணத்தை வாங்குறாரு. நேராக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு இப்போ கிளம்பி போயிட்டுருக்காரு. ஸோ இன்னொரு பக்கம் அந்த திருடனும் அந்த ஏரியாவில் சுற்றி பார்த்துட்டு இருக்கான். ஒரு வீட்டில் மட்டும் லைட் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எல்லாரும் வீட்டு லைட்டும் ஆஃப்ல இருக்கும்போது இந்த ஒரு வீட்டில் மட்டும் லைட் எரிஞ்சிட்டு இருக்கே அப்படின்னு அவன் பார்க்குறான். அவனுக்கு பார்த்த உடனே மனசுல தோணிருச்சு, இந்த வீட்டில் இன்னைக்கு நம்ம பெரிய சம்பவத்தை பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு நேராக அந்த வீட்டுக்கு போகிறான். கதவு திறந்துதான் இருக்கு. அந்த திறந்த கதவை லேசாக மூவ் பண்ணி இப்போ அந்த ஹாலில் என்ட்ரன்ஸ் வந்துட்டு இருக்கான். அங்கே டைனிங் டேபிளில் ஒரு ரெண்டு வயசான தம்பதிங்க, அவங்க தங்களுடைய வாழ்க்கையை தாங்களே முடிக்கிறதுக்காக கையில் ஒரு விஷ பாட்டிலோட அந்த டைனிங் டேபிளில் சாப்பாடை வச்சு வாலில் இருக்கிற ஃபோட்டோஸை பார்த்துட்டு ரெண்டு பேருமே அவங்களுக்குள்ள பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த ஃபோட்டோஸை பார்க்கும் போதே தெரியுது அது அவங்களுடைய பசங்களுடைய ஃபோட்டோஸ்ன்னு சொல்லிட்டு. அந்த பசங்க இப்போது அவங்களுடைய ஃபேமிலி, அதாவது அவங்க பொண்டாட்டி புள்ள அப்படின்னு அவங்க வந்து செட்டில் ஆயிட்டாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கு துணையாக யாருமே இல்லை. இப்போது ஒரு அனாதையை போல் இவங்க ரெண்டு பேருமே அங்கே இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களை இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க பேசும்போதே விஷயங்கள் நல்லாவே புரியுது. அவங்களுடைய பசங்க அவங்கள பார்த்துக்காம அவங்க இப்போ வெளிநாட்டில் இருக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கோ பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தர் கூட இல்லாமல் அந்த வயசான காலத்தில் அவங்களுக்கும் சில பல உடல் ரீதியாக இவங்களுக்கும் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஆனால் கூட இருந்து பார்த்துக்கிறதுக்கு சொந்த பிள்ளைகளும் கிடையாது, மற்றவங்களும் யாரும் கிடையாது. இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்காங்க. இது எல்லாமே அவங்க சொல்லி ஃபீல் பண்ணி, சரி இனி நாம் இந்த பூமிக்கு பாரமாக இருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷத்தை எடுத்து அவங்க அந்த சாப்பாட்டில் பிணைஞ்சி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த தூரத்துலேருந்து இந்த வீட்டில் நம்ம திருடலாம் அப்படின்னு உனக்கு இந்த மோகம் வந்து அவன் திருடுவதற்கு வேண்டி அந்த வீட்டில் நின்றுட்டு இருந்த அந்த திருட மனசில் முதன் முறையாக ஒரு மனிதன் எட்டி பார்க்குது. அவனுக்கு அந்த ஃபீல் என்னன்னு அப்போது உணர முடியல. அப்போது அந்த நொடி அவனுக்கு தோணுனது, இந்த ரெண்டு பேரையும் நாம் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு எதை பற்றியும் யோசிக்காம ரெண்டு பேரையும் அங்கேருந்து காப்பாற்றுறான். ஸோ இப்போ அவனும் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு ஆம்புலன்ஸில் ஹாஸ்பிட்டலை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கான். ஸோ இப்போ இந்த 4 கேரக்டர்ஸ் எல்லாருமே ஒரு பெரிய விஷயத்தில் இப்போ இருக்கிறாங்க. அந்த பிஸ்னஸ் மேனை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் இழந்துட்டான், ரோட்டில் சுற்றிக்கிட்டு இருக்கான். அந்த மிடில் கிளாஸ் பையனும் அந்த பெரியவரை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்கான். இப்போது இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குற அந்த நபரும் தன்னுடைய பையனுடைய அந்த ஆப்ரேஷனுக்கு வேண்டி அந்த லஞ்ச பணத்தை எடுத்து அவர் ஹாஸ்பிட்டல் நோக்கி போயிட்டுருக்காரு. இவனும் அந்த முதியவங்களை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்கான். இப்படி 4 பேர் 4 விதமான விஷயங்களில் அவங்க ஒரே இடத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டல் ஒரே ஹாஸ்பிட்டல் தான் இந்த 4 கேரக்டர்ஸுமே இப்போ இருக்காங்க. அந்த பிஸ்னஸ் மேன் வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே தான் கிடக்கிறான். அவனுக்கு போகிறதுக்கு எங்கே போய் அவன் வந்து தஞ்சமாகணும்னு அவனுக்கு தெரியல. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே நிறைய பேர் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வேண்டியோ இல்லை மற்ற விஷயங்களுக்கு வேண்டியோ அவங்க வந்து அங்கே கீழே வந்து படுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதான் ஊர் விட்டு ஊர் வந்து அந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க இல்லையா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில். நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி அவங்க வெளியே இருக்கிறப்போ அந்த இடத்துல இவன் உக்காந்துட்டு இருக்கான். சுற்றி பார்க்குறான், எல்லாரும் ஏழை மக்கள், அவங்களுடைய வாழ்க்கை வந்து எப்படியா இருக்குதுன்னு கூட தெரியாமல் அவங்க அந்த இடத்துல அந்த போர்வையை போட்டு அவங்க படுத்துக்கிட்டு இருக்காங்க. இவன் அங்கே உக்காந்துட்டு அழுதுகிட்டே யோசிச்சுக்கிட்டு இருக்கான். கடைசி நிலமை நம்ம இவங்க கிட்ட தான் வந்து தஞ்சம் அடைகிற மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஏன்னா எந்த ஒரு ஹாஸ்பிட்டல்லையும் யாரும் வந்து இவனை வந்து தேட போகிறதில்ல. தேடுறவங்க எல்லாருமே இவன் வந்து ஊரை விட்டு வெளியூருக்கு எங்கன்னா போயிடக்கூடாதுன்ட்டு ஏர்போர்ட்டு, அப்புறமா பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன் இப்படி தான் தேடிட்டு இருப்பாங்க. ஆனால் இவன் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து இவன் வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கான். ஸோ இப்போ அவன் வந்து எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம என்னெல்லாம் பண்ணியிருக்கோம், என்னெல்லாம் செஞ்சுருக்கோம், ஆனால் கடைசியாக நம்ம வந்து இந்த இடத்துல தானே வந்து உக்காந்துருக்கோம். அப்போ இந்த பணம், பதவி, அதிகாரம், ஆள்பலம் இது எல்லாமே எது மூலியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒவ்வொரு காரியத்தை குறித்து யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் இந்த மிடில் கிளாஸ் பையன் அவன் அந்த பெரியவரை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறான். அந்த பெரியவருக்கும் இப்போது அந்த ஆக்சிடெண்ட்டில் ஆன அந்த காயங்கள் எல்லாத்துக்கும் அவருக்கும் அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி அவரும் இப்போ கொஞ்சம் நார்மலாக நல்லா இருக்கார். இந்த பையன்தான் தன்னுடைய உயிரை காப்பாற்றினான்னு அவருக்கு தெரிய வருது. அவன் காப்பாற்றினது அந்த அவங்க இருக்கிற அந்த இடத்துலையே அவர் தான் ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிற ஒரு நபர். அவர் பார்த்துட்டிங்கன்னா அவருக்கு சொந்தமாக 4-5 கம்பெனிஸ் கூட இருக்குது. ஸோ இவன் தன்னுடைய உயிரை காப்பாற்றினா அப்படின்ற ஒரே காரணத்தினால அவனுக்கு அவர் கம்பெனிலேயே நல்ல ஒரு சம்பளத்தில் நல்ல ஒரு வேலையை கொடுத்து அவனுடைய வருமானத்துக்கு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாரு. ஸோ அவனுக்கு இப்போது அவனுடைய வாழ்க்கை மாறுது. அதே மாதிரி அந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அந்த பில் கவுண்டரில் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு அவன் வந்து அந்த பணத்தை நிரப்புறதுக்கு வேண்டி நின்றுட்டு இருக்கான். கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு வந்து அந்த பயம் இருந்துக்கிட்டே இருக்கு. திரும்பி பார்த்தா போலீஸ் நிற்கிது. போலீஸ் எதுக்காக வந்திருக்குன்னா, அவர் லஞ்சம் வாங்கின குற்றத்துக்காக அவரை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வேண்டி போலீஸ் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதை பார்த்த உடனே அவர் ஷாக் ஆகிட்டாரு. ஷாக் ஆகிட்டு அந்த பணத்தையும் இப்போ அவரால் அந்த ஹாஸ்பிட்டல் பில்டிங்கில் அவரால் கெட்ட முடியாது. ஸோ அந்த ஆப்ரேஷன் எப்படி நடக்கும், தன் பையனை எப்படி நம்ம காப்பாற்றுவோம் அப்படிங்கிற விஷயம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தன்னுடைய நேர்மை, நாம் வந்து இத்தனை வருஷம் நேர்மையாக வாழ்ந்ததுக்கான அர்த்தம் இப்போ போயிடுச்சேன்னு சொல்லிட்டு இப்போ உலகத்துக்கு முன்னாடி நாமளும் ஒரு குற்றவாளியாக நிற்கிறோமேங்கிற அந்த உணர்வு அவருக்கு ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ கடைசியாக அந்த திருடனும் அந்த ஹாஸ்பிட்டலை வந்து அந்த 2 முதியவர்களையும் அட்மிட் பண்ணுறான். அந்த விஷயம் அவனுக்கு முதல் முறையாக அவன் வந்து ஃபீல் பண்ணுறான். அந்த மனிதம் அந்த விஷயத்தை வந்து முதல் முறையாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கான். இப்படி அவன் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற சமயம் அங்கே நடக்கிற இன்னொரு ஒரு விஷயத்தையும் அவன் பார்க்குறான். அந்த தகப்பன், அந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்கார் இல்லையா, அவர் தன்னுடைய பையனை வந்து நினச்சி அவர் ஃபீல் பண்ணி கத்தி அழுதுகிட்டு இருக்கிறாரு. போலீஸ் அவங்க அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அங்கேருந்து அவன் விஷயங்களை பார்த்துட்டு இருக்கிறப்போ அந்த ஆப்ரேஷனுக்கு வந்து சில லட்சங்கள் செலவாகுங்கிற மாதிரி அந்த பில் கவுண்டரில் சொல்கிறாங்க. இவன் எதை பற்றியும் யோசிக்கல. உடனே அவன்கிட்ட இருக்கிற, அவன் இது வரைக்கும் அவன் சம்பாதிச்சு வச்சுருந்துருப்பான் இல்லையா அடுத்தவங்களுடைய காசை, அதை எல்லாத்தையும் கொண்டு வந்து அந்த பில் கவுண்டரில் அவன் வந்து நிரப்புறான். நிரப்பி அந்த பையனுக்கான ஆப்ரேஷனை அவன் பண்ண சொல்கிறான். ஸோ இது எது மூலியமாக அவனுக்கு நடக்குதுன்னா, அவன் காப்பாற்றணும் அந்த ஒரு நொடி, அந்த ஒரு விஷயம் உதவணுன்ற விஷயம் அவன் மனசில் எட்டி பார்த்த உடனே அவனுடைய கேரக்டரே டோட்டலாக மாறுது அந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறமா. ஸோ இப்படி அந்த ஒரு ராத்திரியில் இந்த 4 பேருடைய வாழ்க்கையை நீங்கள் இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த 4 பேருக்கான வாழ்க்கை எப்படியா அந்த ஒரே ராத்திரியில் மாறி இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. ஸோ நான் சொல்ல வர விஷயமும் இப்போ உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு கெஸ் பண்ணியிருந்திருக்க முடியும்னு நான் நம்புகிறேன். ஆரம்பத்தில் நம்ம அந்த பிஸ்னஸ் மேனை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவனுக்கு பணம் தான் எல்லாமே இருந்தது. அவனை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழை மக்கள் இவங்க எல்லாமே ஒரு சீப்பாக அவங்களாம் வாழ்கிறதுக்கு தகுதி இல்லாதவங்க அப்படிங்கிற கேரக்டரில் தான் அவன் இருந்தான். ஆனால் எப்போ அவனுக்கு அந்த ராத்திரி அவனை விட்டு இந்த பணம், பதவி, அதிகாரம் இதெல்லாம் போனதுக்கப்புறமா அவன் எப்படி அவனுடைய விஷயத்தை யோசிச்சுட்டு அவன் அவனுடைய அந்த பொசிஷனை விட்டு அவன் கீழே வந்து அவன் யாரை சீப்பா, யார் வந்து இந்த உலகத்தில் வாழ்றதுக்கு அருகதை இல்லை அப்படின்னு இவ்வளோ ஆண்டுகளாக அவன் நினச்சி வாழ்ந்துட்டு இருந்தானோ, கடைசியில் அந்த ஆண்டவன் அதே இடத்துல அவனை உட்கார வச்சாரு. அப்போ அவன் உணர்றான், ஸோ பணக்காரன் ஏழையாவான், ஏழை பணக்காரனாவான்ட்டு.
ஸோ இந்த ஒரு விஷயம் அவனுக்கு மனசுல வந்ததுக்கு அப்புறமா, இனி நாம ஏன் இந்த உலகத்தை வாழணும், நம்ம தான் இந்த உலகத்துக்கு வாழ்றதுக்கு தகுதியே இல்லாதவங்கன்னு அவன் மனக்கசந்து அந்த ஹாஸ்பிட்டல் வளாகத்துல உக்காந்து அவன் அழுதுகிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் அந்த மிடில் கிளாஸ் பையன், அவன் வந்து எதை பற்றியும் யோசிக்காம உடனே அந்த முதியவரை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவருடைய உயிரையே காப்பாற்றிருக்கான். ஸோ இப்படி அவன் வந்து எதுவுமே அவன் யோசிக்கவே இல்லை. அது அவனை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண ஜஸ்ட் ஒரு ஹெல்ப் அப்படிதான் அவனை பொறுத்த வரைக்கும் இருந்தது. ஆனால் அந்த சாதாரணமான ஒரு ஹெல்ப் இன்னொருத்தருடைய வாழ்க்கையை மீட்டு கொண்டு வந்திருக்கு. நல்லா நினச்சி பாருங்க, அவன் சப்போஸ் அவருக்கு உதவாமல் போயிருந்தாருன்னா அந்த நபர் வந்து இறந்து கூட போயிருந்திருக்கலாம், இல்லை உடல் ரீதியாக அவருக்கு வேற ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டிருந்திருக்கலாம். ஆனால் சரியான நேரத்தில் அவன் போய் காப்பாற்றி அவரை கொண்டு வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவர் உயிரை மட்டும் இல்லாமல் உடல் ரீதியாக வேறு எந்த ப்ராப்ளமும் அவருக்கு இனி வராதபடிக்கு அவன் வந்து அந்த காரியத்தை அந்த நேரத்தில் செஞ்சு முடித்தான். ஸோ இப்படி அவன் யோசிக்காம அந்த விஷயம் வந்து பண்ணதுனால ஒருத்தருடைய உயிரும் சரி, உடல் ரீதியாக அவருக்கு உண்டான அந்த காரியங்களும் சரி, அந்த விஷயத்திலிருந்து அவரை மீட்டு கொண்டு வந்தது. ஸோ அந்த ஒரு சின்ன ஒரு உதவி அப்படின்னு அவன் நினச்சிட்டு இருந்த அந்த விஷயம்தான் தன்னுடைய வாழ்க்கையை அடுத்து அவனை மாற்றிருக்கு. ஸோ அந்த குணம்தான் அந்த முதியவர் அவர் பார்த்தாரு. அந்த குணத்தை பார்த்ததுக்கு அப்புறமா தான் அவனுக்கு அந்த விஷயமும் அவருக்கு வந்து கொடுக்குறாரு. ஸோ இப்படி நம்மளுடைய லைஃப்பில் எதிர்பார்க்காத சில விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது நம்மளுக்கு மேலே ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவன் வந்து பார்ப்பான். ஸோ இவன் வந்து இப்படி இருக்கான், இப்படி நடந்துக்கிட்டு இருக்கான், ஸோ இவன்கிட்ட இல்லைனாலும் இவன் வந்து உதவி செய்கிறான் அப்படிங்கிற விஷயத்த என்னைக்காவது ஒரு நாள் அவர் பார்த்து நம்மளுக்கான விஷயமும் அவர் வந்து மாற்றி எழுதுவார். ஸோ அவனுடைய வாழ்க்கையும் அந்த ராத்திரியில் மாறுது. அதுக்கப்புறமா அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குற அந்த நபர், அவர் நினச்சாலே பாவமாக தாங்க இருக்கு. ஏன்னா இத்தனை வருஷம் அவர் வந்து அந்த பேரை வந்து காப்பாற்றிட்டு வந்துட்டு இருந்தார். உண்மையாக நேர்மையாக நான் அந்த வேலையில் இருக்கேன், பொய்யே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவருக்குன்னு ஒரு ப்ரெஷர், அவருக்குன்னு ஒரு விஷயங்கள் வந்ததுக்கப்புறமா அந்த உண்மை நேர்மை எல்லாமே அவரை விட்டு போகுது. ஒரு பக்கம் அவர் பண்ணது நியாயமாக இருந்தாலும், ஆனால் இன்னொரு பக்கம் அவர் பண்ணது ஒரு குற்றம் தான். ஸோ லஞ்சம் வாங்குறது ஒரு குற்றம். ஆனால் அந்த லஞ்சம் எதுக்காக வாங்கினாரு? தன்னுடைய பையனுடைய உயிரை காப்பாற்றுறதுக்கு வேண்டி. ஆனால் வெளி உலகத்தில் பொறுத்த வரைக்கும் யாரும் அவர் வந்து அவர் பையனை உயிரை காப்பாற்றுறதுக்கு வேண்டி அவர் லஞ்சம் வாங்கினார் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. லஞ்சம் வாங்கினா ஒரு அரசு அதிகாரி அப்படின்னு கொட்டை எழுத்துல போட்டுடுவாங்க.
ஸோ யாருமே அந்த ஒரு குற்றம் ஒன்று நடக்குதுன்னா அந்த குற்றம் எதுக்காக நடக்குது, ஏன் அவன் குற்றத்தை பண்ணான்னு யோசிக்க மாட்டாங்க. அந்த குற்றத்தை இவன் பண்ணிட்டான்ப்பான்னு சொல்லிட்டு அதுவே ஊதி பெருசாக்கிடுவாங்க. ஸோ ஒருத்தருடைய நல்லவங்கிற ஒரு இமேஜ் அந்த ஒரு ராத்திரியில் கெட்டவனாக மாறுது. ஸோ அந்த திருடனும் அவனோட லைஃப்பில் முத முறையாக அவன் இந்த விஷயத்தை, அதாவது ஒரு 2 உயிரை காப்பாற்றிருக்கான். அது ஏன் காப்பாற்றினா, எதுக்காக காப்பாற்றினான்னு உனக்கு தெரியாது. ஆனால் அந்த ஒரு நொடி அவனுக்கு வந்து ஒரு விஷயம் தோணுச்சு, இவங்களை வந்து நம்ம காப்பாற்றி ஆகணும்னு சொல்லிட்டு. சப்போஸ் நினச்சி பாருங்க, அவன் வந்து சரி இதுங்க தான் சாக போகிறதுங்களே, வீட்டில் என்ன இருக்குதோ நம்ம சுருட்டிட்டு வந்துடலாம் அவன் நினைக்காம அவங்க 2 பேருடைய உயிரை காப்பாற்றணும் அவன் நினச்சான் பாருங்க. அதுதான் மனிதம், அதுதான் ஹியூமனிட்டி. ஸோ இப்படி ஒரு குற்றத்தை பண்ணிட்டு இருக்கிற ஒரு நபர், அது என்ன குற்றம் வேணாலும் இருக்கலாம், அது சின்னதாக இருக்கலாம், பெருசாக இருக்கலாம். எப்போ அவங்களுக்கு அந்த உணர்வு வருதோ, தான் செய்கிறது தப்பு, அப்படி இல்லை இந்த மாதிரி அவங்கள சுற்றி இருக்கிற சில சுச்சுவேஷன் அவங்களுக்கு மாற்றத்தை உண்டு பண்ணுற அந்த சுச்சுவேஷன் வரும்போது அது எந்த நபராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக மாறுவாங்க. ஆனால் அந்த மாற்றத்தை அவங்க தன்னுடைய உள்ளத்தில் உணரணும். சாதாரணமாக அந்த மாற்றம் ஏற்பட்டுறாது. சில பேர் அந்த மாற்றம் ஏற்பட்டக்கப்புறமா அந்த குற்றத்தை பக்கம் போக மாட்டாங்க. ஆனால் அதுலேயும் சில கேட்டகரிஸ் இருக்குது. அந்த டைமில் அவங்க நல்லபடியாக இருந்துடுவாங்க, ஆனால் மறுபடியும் அதே தவறு நோக்கி தான் அவங்க போவாங்க. ஸோ அது வந்து நம்ம கையில் கிடையாது, அது அவங்கவுங்க யோசித்து போகிறது தான். ஸோ இப்படி இந்த 4 கேரக்டர்ஸ் அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றின அந்த ஒரு ராத்திரி ஏன் நம்மளுடைய வாழ்க்கையும் மாறாதா? இது வந்து ஒரு சின்ன கேள்விக்குறி. ஸோ இதுக்கப்புறமா நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை சில வேலைகள் பார்க்கலாம், இல்லை அரசு அதிகாரத்தில் இருக்கலாம், இல்லைனா இந்த மாதிரி குற்ற சம்பவங்கள் ஏதாவது பண்ணிகிட்டு இருக்கலாம். கேட்குற நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எப்படியா எடுத்துகிட்டு போக போகிறீங்க? உங்களுடைய லைஃப்பை நீங்கள் எதை வச்சு லீட் பண்ணி கொண்டு போக போகிறீங்க? அது நானும் சரி, கேட்டுட்ருக்கிற நீங்களும் சரி, உங்களுடைய கையில் தான் அது இருக்குது. ஸோ இந்த ஒரு நாள் இரவு முடிஞ்சிட்டு இப்போது விடியல் வந்தாச்சு. ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இது இப்படியான ஒரு டிஃப்ரெண்ட்டான டாபிக், டிஃப்ரெண்ட்டான விஷயங்கள் நீங்கள் கேட்கணும்னு இருந்தால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் then உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ ஓகே மக்களே, இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, stay safe, take care and stay tuned. Bye.